அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் மற்றும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். மேலும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்தியோட 16/1/2024க்கான ஒரு சிறந்த 4 டிஜிட் கணிப்பும் ப்ளஸ் வந்து ஒரு 3 டிஜிட் கணிப்புமே நல்லதாக இருக்குது. நேற்று நம்ம சேனலில் நம்ம என்ன வின்னிங் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 3 டிஜிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளாக ஒரு கெஸிங் ஒன்று கொடுத்துருந்தோம். 548 அப்படின்னு சொல்லிட்டு, சாரி 568 அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிள் ஷாட்டாக வந்து 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த நம்பர் என்ன நம்பராக வின்னிங் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வின்வின்க்கு 468ன்னு சொல்லிட்டு சிங்கிள் ஷாட்டில் வந்து நம்பர் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் வின்னிங் போயிடுச்சு. பட் வந்து நம்ம நம்பரை பயன்படுத்திய நண்பர்கள் அனைவருக்கும் பிசியில் கண்டிப்பாக ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். 68ங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக பிசியில் பாஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். மேலும் வந்து நம்மளது 4 டிஜிட் கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருந்த வீடியோவில் என்ன கொடுத்துருந்தோம் ஆல் போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 5 அப்படிங்கிற நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வருது. அந்த நம்பரை வந்து நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் ஆல் போர்டுங்கிற மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். இதில் 8 அப்படின்னு பயன்படுத்தியிருந்தால் நேற்று சி போர்டில் 8ங்கிறது நல்ல ஒரு வின்னிங்காக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்திக்கான 16/1/2024க்கான ஒரு சிறந்த 4 டிஜிட் கணிப்பு. இப்போ நீங்கள் முழுசாக பார்த்துட்டு இருக்க இந்த சார்ட் வந்து பார்த்திங்கன்னா 2023 சார்ட்டு, சரிங்களா? இந்த 2023 சார்ட்டில் நமக்கு என்ன வந்து 4 டிஜிட் கணிப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம், ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் நமக்கு 64 68ன்னு சொல்லிட்டு நேற்று வந்த ரிசல்ட்டு எக்ஸாக்டாக 4 டிஜிட்டாகவே நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 2023 சார்ட்டில் நவம்பர் மாதம், ஓகேங்களா? இந்த இடத்துல பர்டிகுலராக ஒரு சில சின்ன கசிங் இருக்குது, நல்ல ஒரு பேட்டர்னும் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த நேற்றோட ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டுன்னா நீங்கள் 64 68 அப்படின்ட்டு ஒரு 4 டிஜிட் வந்துச்சு. நான் அதை தான் உங்களுக்கு வந்து ரெட் கலரில் மார்க் பண்ணி போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ அதனோட டாப் அண்ட் பாட்டம் க்ளூ என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதனோட டாப் க்ளூ பார்த்தீங்கன்னா 905 அப்படின்னு சொல்லிட்டு டாப் க்ளூவில் இருக்கும். அதனோட பாட்டம் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா 7 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்குறது இன்னொரு ப்ளூ கலரில் 905ங்கிற இன்னொரு டாப் க்ளூவை தான் நம்ம பார்க்குறோம். அந்த டாப் க்ளூவில் என்ன ரிசல்ட் வந்து வரலாம் அப்படிங்கிறத ஒரு கணிப்பு இருக்குது. ஓகேங்களா? அதில் குறிப்பிட்டு இந்த இடம், ஓகேங்களா, இந்த இடம் நமக்கு ஒரு நல்ல ஒரு கணிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? அதில் 905ங்கிற நேத்தியோட ரிசல்ட்டுக்கு மேலே டாப் க்ளூ 905ன்னு வச்சுக்கிட்டா அதனோட பாட்டம் க்ளூ 7. நம்ம இன்றைக்கி எதிர்பார்க்கக்கூடிய ஸ்ரீசக்திக்கு 905ன்னு எடுத்துக்கிட்டால் அதனோட பாட்டம் க்ளூ வந்து 8 அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த நம்பர் நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்னா 24 62ன்னு பயன்படுத்தலாம். 26 42ன்னுமே நீங்கள் 100 ருபீஸ் டோக்கனில் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். மேலும் இதில் இன்னும் ஒரு சில கெஸ்ஸிங்ஸ் வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ளூவும் இருக்குது. அந்த க்ளூவும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அந்த க்ளூவில் இருக்கக்கூடிய நம்பருங்களையும் இன்றைக்கி நான் டைப் பண்ண போட போகிறேன். அதை நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த 905ங்கிற க்ளூ கீழே வரும்பொழுது 904ஆக கூட வரலாம். அதாவது நவம்பரில் வந்த 6468ங்கிற நேத்தியோட ரிசல்ட்டுக்கு எக்ஸாக்டான கணிப்பு வந்து அக்டோபரில் 905 அப்படின்னு வந்து 2462ன்னு இந்த க்ரீன் கலரில் பாக்ஸில் வரலாம். ஒருவேளை இந்த அக்டோபர் மாதத்தை விட்டு செப்டம்பர் மாதம் வந்ததுன்னா 904ன்னு சொல்லிட்டு கூட இந்த இடத்துல பர்டிகுலராக இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய இடத்துலாம் வரலாம். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பருங்களுமே நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். சரிங்களா? ஒருவேளை நேற்று இந்த கட்டங்களில் வந்திருந்தால் இன்றைக்கி எதிர்பார்க்கக்கூடியது இந்த கட்டம். ஓகேங்களா? அதாவது நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கட்டங்கள் இருக்கக்கூடிய 6 ஸ்லாட்டில் முதல் கட்டத்தில் இருக்கக்கூடியது நேத்திய ரிசல்ட் வந்து 64 68. இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்கக்கூடியது வந்து அக்டோபர் மாதமும் செப்டம்பர் மாதமும். சரிங்களா? இந்த ரெண்டு மாதத்தில் வந்து இந்த பிங்க் கலரில் எழுதி போட்டிருக்கக்கூடிய இந்த கட்டங்களில் வரக்கூடிய எண்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுனால நான் அந்த கட்டங்களை உங்களுக்கு மார்க் பண்ணி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அப்புறம் டிசம்பர் மாதம். ஓகேங்களா? டிசம்பர் மாதம் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த 905ங்கிற க்ளூ வந்து 9க்கு 8 ஆகவும் 05 06ன்னு போனால் இந்த டாப்பில் இருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதத்தில் க்ளோஸ் ஆகுமா அப்படின்னும் ஒரு கணிப்பு வந்து பார்க்குறேன். ஓகேங்களா? அதனோட க்ளூ வந்து பாருங்கள். இந்த இடத்துல வந்து பர்டிகுலராக இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து இன்றைக்கி ரிசல்ட்டில் வருமாங்கிற ஒரு எக்ஸாக்டான ஒரு கணிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதில் குறிப்பிட்ட எண்கள் வந்து என்ன அப்படின்னு பாருங்கள். இதில் 806ங்கிற நம்பருக்கு 8க்கு கீழே, அதாவது நேற்று ரிசல்ட் வந்து 905, அதில் 9ங்கிற நம்பருக்கு கீழே 64 68, அதற்கு பாட்டம் க்ளூ வந்து 7. சரிங்களா? நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த இடம் வந்து 806ஆக இருந்தால் டாப் க்ளூ, அதனோட பாட்டம் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த 8ஆக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ இந்த 02 60ங்கிற நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர். இதையுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். 02 60ன்னு ட்ரை பண்ணலாம், 06 20ன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா?
இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த இடங்கள் பர்டிகுலராக எந்தெந்த இடங்களில் நமக்கு என்னென்ன மார்க்கிங் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம சிம்பிளாக பார்த்துருக்கோம். இப்போ இந்த 905ங்கிறதுக்கு கீழே வரும்போது அதே 905ல் இந்த இடம் வருமா அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் இந்த 905ங்கிற நம்பர் க்ளூக்கு 806ங்கிற வருமானு சொல்லிட்டு இந்த இடங்களில் க்ளூவும் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இதுக்கு டாப் அண்ட் பாட்டம் க்ளூவுமே நல்ல மேட்சிங்காக இருக்கிறதுனால நம்ம இந்த கெஸ்ஸிங் பார்க்குறோம். ஒருவேளை இந்த நவம்பரில் வந்து 905ங்கிற நம்பர் டாப் க்ளூவை பேஸ் பண்ணி 904ங்கிற நம்பருக்கு இங்கே வருமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து ஒரு கலரில் வந்து ரெட் கலரில் ஒரு எல்லோ கலரில் உங்களுக்கு ஒரு மார்க்கிங் ஆகும். அந்த நம்பர் என்ன நம்பர் அப்படின்னு பாருங்கள். இந்த நம்பர் 146ன்னு சொல்லிட்டு முந்த நாள் வந்த சனிக்கிழமை ரிசல்ட்டு. சரிங்களா? இது 684ங்கிற ஜூலை மாதத்தில் வரக்கூடிய ரிசல்ட் வந்து 468ன்னு சொல்லி நேற்று வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல ஆகஸ்ட்டில் வரக்கூடிய நம்பர் 709 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு வின்னிங் நம்பராக 3 டிஜிட்டில் வருமா அப்படிங்கிற ஒரு நல்ல கணிப்பு இருக்குது. இதே நம்பரே நமக்கு 4 டிஜிட்லேயும் நல்ல இடத்துல மேட்சிங் ஆகிருக்கு. ஓகேங்களா? அந்த நம்பர் எந்த இடத்துல மேட்சிங் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரிங்களா? இந்த 709ங்கிற நம்பர் இந்த இடத்துல வந்து கரெக்டாக இந்த இடத்துல நமக்கு மேட்சிங் ஆகுது. சரிங்களா? இந்த இடத்துல நமக்கு மேட்சிங் ஆகுது. அதாவது உங்களுக்கு அதனோட டாப் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா 9ன்னு வருது, பாட்டம் க்ளூ 7. நேத்தியோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 64 68க்கு டாப் க்ளூ வந்து 9, பாட்டம் க்ளூ 7ங்கிற மாதிரி இந்த 70 96ங்கிற நம்பருக்கும் டாப் க்ளூ 9 பாட்டம் க்ளூ 7ங்கிற மாதிரி ஒரு கணிப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஒருவேளை இந்த 709ங்கிற 3 டிஜிட் நம்பர் இந்த இடத்துல வரக்கூடிய இந்த 4 டிஜிட் நம்பரோட மேட்சிங் ஆகிட்டு இன்றைக்கி 4 டிஜிட்டில் 67 09 அப்படிங்கிற மாதிரி எண்களாக வருமா அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு கணிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நம்பர் உங்களுக்கு என்ன மாதிரியான 4 டிஜிட்டாக வரலாம்? அதாவது 709ங்கிற நம்பர் வந்து நமக்கு 3 டிஜிட்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதில் 789ங்கிற நம்பருக்கு ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா இருக்க நம்பர் வந்து 6 தான். அந்த 6ங்கிற நம்பர் கண்டிப்பாக அது டி போர்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த 6ங்கிற நம்பர் டி போர்டாக இருந்தால் நமக்கு என்ன மாதிரியான 4 டிஜிட் வரும் அப்படிங்கிறத நான் எழுதி போடுறேன். 6907 6709. இங்கே ரெண்டு நம்பர் வந்து ரொம்ப வேல்யூபிளான இம்பார்ட்டண்டான நம்பர். நமக்கு 3 டிஜிட்லேயுமே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நல்லா மேட்சிங் ஆகுது. அதே போல் 4 டிஜிட்லேயுமே இந்த இடத்துல நல்ல ஒரு மேட்சிங்காக இருக்குது. ஓகேங்களா? அந்த நம்பரை நான் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இன்றைக்கி கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்து நமக்கு எழுதி போடக்கூடிய நம்பர் இந்த 905ங்கிற நேத்தியோட ரிசல்ட்டுக்கு எக்ஸாக்டாக கீழே வந்த இந்த நம்பர் 2462. ஓகேங்களா? இந்த நம்பர் நம்ம பர்டிகுலர் நமக்கு கிடைச்சக்கூடிய அந்த கட்டங்களில் என்னென்ன இடத்துல நல்ல க்ளூ இருக்கோ அந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களை வந்து இப்போ நம்ம டைப் பண்ணி போட போகிறோம். அதை நீங்கள் பார்க்கலாம்.
26 42 0260 0620 2605. அந்த நம்பரே 565062 அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். அப்புறம் 76 31 அப்படிங்கிற நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர். ஓகேங்களா? இதில் நம்ம ரொம்ப ஹைலைட்டாக இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதில் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த எண்கள், இந்த 0260 அப்படிங்கிற நம்பரும் இம்பார்ட்டன்ட், ப்ளஸ் இந்த 7096ங்கிற நம்பர், ப்ளஸ் இந்த 2462 அப்படின்னு கூட இந்த நம்பர், இந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய இந்த இரண்டு நம்பருமே 2605 502 5062 அப்படின்னு சொல்லிட்டும் 1367 சொல்லிட்டுமே இன்றைக்கி வரலாம். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நான் மார்க் பண்ணி போட்டிருக்கேன். இதில் இன்னொரு கணிப்புமே எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த கணிப்பு எப்படியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை நேற்றையோட ரிசல்ட் இருக்கு இல்லைங்களா, நேற்றையோட ரிசல்ட்டு 905ங்கிற டாப் க்ளூவுக்கு 64 68ன்னு வந்த இடத்துல நமக்கு ஒரு இம்பார்ட்டண்டான நான் சொல்லக்கூடிய ஒரு நம்பரை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதில் ஒரு 5800 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பருமே நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணலாம். 5800. அந்த 5800ங்கிற நம்பர் எந்த இடத்துல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கரெக்டாக இந்த 2462ங்கிற நம்பருக்கு இந்த 5800 அப்படிங்கிற அந்த க்ளூவுமே எனக்கு வருமா அப்படிங்கிற அந்த எண் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிகிறதுனால நான் இந்த நம்பருமே எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதில் மார்க்கிங் நான் கொடுக்கக்கூடிய இந்த க்ரீன் கலர் கட்டங்கள் இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு தரமான ஒரு 4 டிஜிட் வின்னிங் வாங்கி ஒரு 5 lakhs win பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மீதி இருக்கக்கூடிய பர்டிகுலரான எண்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்து 20 ருபீஸ் அல்லது 25 ருபீஸில் நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் அட்லீஸ்ட் நமக்கு ஒரு 1 lakh ப்ரைஸாவது நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்கிறத நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிவிக்கிறேன். ஓகேங்களா? இந்த நம்பரை வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு வந்த வீடியோ வந்து சடனாக வந்து பிரேக் ஆகிடுச்சு, அது வந்து வீடியோ கட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எண்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு பர்டிகுலராக உங்களுக்கு என்ன நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்த்து அதை சூஸ் பண்ணி நீங்கள் விளையாடுற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் இன்றைக்கி கிடைக்குங்கிறத எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு மேலும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நமக்கு இந்த 12:30 மணிலேருந்து ஒரு 1:30 மணிக்குள்ளே நமக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? அந்த வீடியோவும் இருக்குது, ப்ளஸ் இன்னொரு 4 டிஜிட் கணிப்புமே இருக்குது. நீங்கள் அந்த கணிப்புமே ரொம்ப இம்பார்ட்டண்டான கணிப்பாக இருக்கிறதுனால நான் அதை உங்களுக்கு பதிவிடுறேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் நீங்கள் அதை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நான் வீடியோவாகவே உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.